ஹலோ, வாங்க ஒரு முறுக்கு பார்ப்போம். மைதா மாவு முறுக்கு. முதல்ல மைதா மாவை அவிச்சுக்கிடுவோம். அவிச்சிட்டு அப்புறம் பார்ப்போம். தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன், அதில் கொட்டி அவிச்சிருவோம். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், மாவை கொட்டுறோம். ஆவி கிளம்பிருச்சு, கொட்டிக்கிடுவோம். அரை கிலோ மாவு எடுத்தேன். ஒரு நூறு கிராம் மாவு வச்சுருவோம். போதும். கொஞ்சம் அவியட்டும், மூடி வச்சுருவோம். வேறு மூடி வச்சுட்டு அவிய மூடி வச்சுருக்கேன். அவியவும் அவியவும் பார்ப்போம். ஆறு அவிஞ்சிருச்சு மாவு. எடுத்துருவோம், இறக்கி வச்சுருவோமா. கட்டி கட்டியாக இருக்குது. அவிஞ்சிருச்சுல நல்லா. நாகா மாவு நான் பார்த்துக்குறோம். பிணைஞ்சிட்டு நல்லா உடச்சி விட்டு பிணையணும். தேங்காய் பால் புழிஞ்சு வச்சுருக்கேன், எள்ளு எடுத்து வச்சுருக்கேன், நெய் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு போட்டுக்கிடுவோம். உப்பு, எள்ளு, தேங்காய் பால் தான் ஊற்றி பிணைய போகிறேன். ஆறேன் நெய் போட்டுக்குவோம். போட்டு வச்சுட்டேன். தேங்காய் பாலை ஊற்றி தண்ணியெலாம் ஊற்றுற, தேங்காய் பாலை ஊற்றி பிணைய போகிறேன். ஆறேன் பிணைஞ்சிட்டு பார்ப்போம். பிணைஞ்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் பால் மிச்சம், இதுதான் மிச்சம். எல்லாத்தையும் ஊற்றி பிணைஞ்சாச்சு. பார்ப்போம். புழிஞ்சு விட்ருக்கேன், பார்ப்போம். நல்லா சுடட்டும். தேங்காய் பால் போட்டு பிணைஞ்சிருக்கோம். இன்னும் தண்ணியில் ஊற்றி பிணையலை. தேங்காய் பால் அதனால தேங்காய் பால் புழிஞ்சு வேகட்டும். நல்லா வேகம் தான் கட்டி ஆ பெரட்டி போடுவோம்.
மைதா மாவு முறுக்கு தேங்காய் பால்னால் உடையிற மாதிரி தெரியுது. பச்சை தண்ணி ஊற்றிருக்கோம் ஊற்றிருக்கோம் போல். நல்லா வேகட்டும். இந்த பக்கம் தள்ளி வச்சுட்டு இன்னொன்று போடுவோம். தேங்காய் பால் ஊற்றிட்டோம்ல, அதனால் பத்து நிமிஷம் பண்ணிட்டா தேங்காய் பால் நான் தேங்காய் பால் ஊற்றுவேன். இதை எடுத்துக்கிறோம். முதல்ல போட்டதை உடஞ்சிருக்கு. ம் வேகட்டும். வாரேன் போட்டிருக்கேன். அந்த முறுக்கை எடுத்துருவோம். கொஞ்சம் செவந்தா தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதனால் கொஞ்சம் செவக்கட்டுருக்கேன். பார்ப்போம், நல்லா வேகட்டும். கொஞ்சம் மாவு கொஞ்சம் ஒரு டைட்டாக இருக்கும். வாரேன். ம் தனித்தனியாக வேகட்டும்.
தேங்காய் பால் போட்டு மைதா மாவுக்கு தேங்காய் பால் போட்டு பிணைஞ்சோம்னா நான் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா ருசியாகவும் இருக்கும். அதனால தான் தேங்காய் பால் போட்டேன் நான். தண்ணி ஊற்றி பிணையலாம், ஆ தண்ணி ஊற்றி பிணையலை, தேங்காய் பால் போடுவோம் அப்படின்னு போட்டேன். ஆறு அந்த முறுக்கு எடுத்துருவோம். இது வந்து கிடக்கட்டும். இன்னொன்று புழிஞ்சு போட்டுருவோம். போட்டிருக்கேன், விரட்டி விடுவோம். இது கொஞ்சம் நேரம் உடையுது, உடஞ்சிக்கிட்டே வரும். சித்த வேகட்டும். இது கடைசியாக போட்டது. அதில் வேகட்டும், வெந்த பிறகு எடுத்துக்குவோம். அம்மா சுட்டு வச்சுருக்கேன். என்ன போட்டிருக்கோம்? மைதா மாவு நானூறு கிராம் போட்டிருக்கோம். எள்ளு கொஞ்சம் போட்டிருக்கோம். நெய் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கோம். உப்பு இவ்வளோதான் போட்டிருக்கோம். தேங்காய் பால் அவ்வளோதான். மைதா மாவை அவிச்சோம். அவிச்சது கரெக்டாக எல்லாத்தையும் இங்கே இது பண்ணி விட்டுட்டேன். நல்லா பொடி மாதிரி ஆகணும்னு பிணைஞ்சேன் பால் ஊற்றி. பார்ப்போம். அதான் அதான் பால் நல்லா தேங்காய் பால் நல்லா உடையுது. நல்லா வேகட்டும். வாரேன், பொரிச்சு எடுத்துக்கிட்டு பார்ப்போம்.